SIR பணிகளில் ஈடுபடாத ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மிரட்டும் தோணியில் பேசியதாக குற்றம் சாட்டி உசிலம்பட்டி சார் ஆட்சியரை கண்டித்து ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் SIR எனும் வாக்காளர் சீர்திருத்த பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி கோட்டாட்சியர் அலுவலக எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் பல்வேறு அரசு துறை அலுவலர்கள் இப்பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் வரும் ஊராட்சி செயலர்கள், கணினி ஆபரேட்டர்களும் இந்த SIR பணிகளில் தங்கள் பங்களிப்பை அளிக்க வேண்டும் எனவும், அவ்வாறு பங்களிக்காத அலுவலர்கள் மீது கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உசிலம்பட்டி சார் ஆட்சியர் உட்கர்ஸ் குமார் வாட்ஸ்அப் மூலம் ஆடியோ வெளியிட்டு உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. சார் ஆட்சியர் ஆடியோவில் பேசியது மிரட்டும் தோணியில் பேசியுள்ளதாக குற்றம் சாட்டி இன்று உசிலம்பட்டி சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் சார் ஆட்சியருக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மதுரை மாவட்ட செய்திகளுக்காக வீரசேகர், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
மிரட்டும் தோணியிலே சர்வதிகார போக்கோடு பேசிய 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 மதுரை மாவட்ட, மதுரை மாவட்ட, மதுரை மாவட்ட உசிலம்பட்டி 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 சாராட்சியரே சாராட்சியரே நடைபெறும் ஆர்ப்பாட்டம், நடைபெறும் ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும் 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 வெல்லட்டும்.